பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட மண்மாரி பகுதியில் அடிப்படை வசதி மற்றும் சாக்கடை நீர் பிரச்சினைக்கு தீர்வு வேண்டி பொதுமக்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு போராட்டம். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 5வது வார்டு மண்மாரி நகர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. மண்மாரி பகுதியில் சாக்கடை சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பல வருடங்களாக நகராட்சி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் சாக்கடை வசதி இல்லாததால் சாலையில் கழிவுநீர் தேங்குவதால் நோய் தொற்றும் அபாயம் ஏற்படுவதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி இன்று அப்பகுதி பொதுமக்கள் பள்ளப்பட்டி நகராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் 3 நாட்களில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி தங்கத்துரை, பாதிக்கப்பட்ட பொதுமக்கள்.
நீங்க இந்த வேலை செய்ய மாட்டீங்களா?
ஓட்டு ஜெயிச்சிருந்தா பண்ணியிருந்துருக்கலாமா?
நீங்க நாங்க என்ன பண்றது? 10 வருஷம்
அவங்க மெம்பர் ஏதாவது உள்ளுக்குள்ளே வரானாங்க.
அந்த ஆளுக்கெல்லாம் நான் ஓட்டு போட மாட்டாங்க. இந்த தடவை நின்று
இப்போ அவன் இப்பயும் பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டு தூண்டி விட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு இப்பயும்.
தண்ணி நிற்கும்.
இதில் பார்த்துட்டேன். என்னோடய பேர் தங்கதுரைங்க. நான் மண்மாரி இப்போ பள்ளப்பட்டி நகராட்சியில் மண்மாரி பகுதியிலேருந்து வரேன். இது அஞ்சாவது வார்டில் வருது. ஆக்சுவலாக எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா சாக்கடை வசதிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுவரையும் பண்ணதே கிடையாது.
பெரிய கடைங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இப்போ ஒருத்தவங்க வீட்டில் இப்போ தண்ணி ஆல்ரெடி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த வீடு கட்டுறதுனால அவங்க அதை இது பண்ணதுனால இப்போ தண்ணி எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. சாக்கடையில் தான் மக்கள் வந்து நடந்து போகிற ஒரு துயரம் இருக்குது. இது வந்து பள்ளப்பட்டி நகராட்சியில் ஒரு வார்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்கு அடிப்படை வசதியான எதுவுமே இந்த வார்டுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நகராட்சி நிர்வாகம் எதுவுமே பண்ணி தரல. இதை நம்ம அடிக்கடி நம்ம முறையிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு கரெக்டான தீர்வு இதுவரையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இதோட பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலாக சாக்கடை வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அது கரெக்டான நிரந்தர தீர்வு இல்லை. இது நிரந்தர தீர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம்.
ரோடு வசதி இல்லைங்க. ரோடு வசதி 15 வருஷம் ஆச்சு ரோடு போட்டு பூரா டேமேஜ் பண்ணி இப்போ போட்டு போயிட்டாங்க, ஃபார்மாலிட்டிஸ் மாதிரி. அந்த ரோட்டையும் வந்து எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க.
இது அத்திப்பட்டி கிராமம் மாதிரி பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒழிய ஒரு கரெக்டான எதுவும் பண்ணுறது கிடையாது.
ஆமாம், அதாவது வந்து மண்மாரி இப்போ
இப்போ பள்ளப்பட்டி நகராட்சியில் இங்கே இருக்குது.
மண்மாரி.
புதுசு புதுசாக பள்ளப்பட்டி நகராட்சியில் புதிய ஏரியா ரொம்ப வந்திருக்கு. அதுக்கெல்லாம் அடிப்படை வசதி பார்த்தீங்கன்னா சாக்கடை வசதி எல்லாமே கரெக்டாக பண்ணி தராங்க. பட் பார்த்தீங்கன்னா மண்மாரியை மட்டும் புறக்கணிக்கிறாங்க. அதுக்கு எதனால் புறக்கணிக்கிறாங்கிறது சரியாக தரல. அது கொஞ்சம் எனக்கு இங்கே இப்போ எங்கள் மக்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா சுகாதாரத்தோடு நாங்களும் இருப்போம்.